ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எல்லாத்துக்கும் பிடிச்ச Nutella எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கடையில் செய்கிற மாதிரியே சூப்பரான டேஸ்ட் வரும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நட்டேலாக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். ஹண்ட்ரட் கிராம் ஒயிட் சுகர், இல்லைன்னா ப்ரௌன் சுகரும் சேர்த்துக்கலாம். ஹண்ட்ரட் கிராம் முந்திரி பருப்பு, அதுக்கப்புறம் ஃபிஃப்டி கிராம் வேர்க்கடலை, அதுக்கப்புறம் twenty five gram cocoa powder, அதுக்கப்புறம் ஒன் பிஞ்ச் ஆஃப் சால்ட், அதுக்கப்புறம் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய். நம்ம ஹண்ட்ரட் கிராம் முந்திரியை பேனில் போட்டு ஃப்ரை பண்ணலாம். தீஞ்சு போகாமல் பார்த்துக்கோங்க. இப்போ முந்திரி கொஞ்சம் ப்ரௌன் ஆயிடுச்சு. ஸோ நம்ம இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணலாம். இப்போ நம்ம கொக்கோ பவுடரும் ஒயிட் சுகரும் பிளெண்ட் பண்ணிக்கணும். இப்போ நான் கொக்கோ பவுடரும் ஒயிட் சுகரும் பிளெண்ட் பண்ணி நான் சலிச்சுக்கிட்டேன். இப்போ முந்திரியை நம்ம பிளெண்ட் பண்ண போகிறோம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறம் பேஸ்ட் மாதிரி வரும். அது வரைக்கும் நம்ம பிளெண்ட் பண்ணணும். நம்ம பிளெண்ட் பண்ணிகிட்டே இருந்தோம்னா மிக்சி சூடாயிரும். ஸோ நம்ம விட்டு விட்டு பிளெண்ட் பண்ணணும். ஸோ நம்ம இதை போட்டுடலாம். இப்போ நம்ம தள்ளி விட்டு பிளெண்ட் பண்ணிகிட்டே இருக்கணும், ஆயில் பிரிஞ்ச வர வரலும். இப்போ வேர்க்கடலை நம்ம போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணணும். இப்போ பாருங்க, நல்லா ஆயில் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் வர வரலும் நம்ம பிளெண்ட் பண்ணிக்கணும். ஸோ நம்ம இந்த ஸ்டேஜில் கொக்கோ பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். கொக்கோ பவுடர் போட்டு நான் நல்லா பிளெண்ட் பண்ணிக்கிட்டேன். ஸோ நான் இப்போ நாலு table spoon sunflower oil add பண்ணுறேன். நல்லா பிளெண்ட் பண்ணிக்கணும். இப்போ நம்ம டேஸ்டியான Nutella ரெடி ஆகியாச்சு. Now we are going to eat with bread. Mmm, சூப்பரா இருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.